சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த 30 நாளில் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணலான்னு யோசிச்சு வச்சுருப்பீங்க. அதில் நான் சொல்கிற விஷயம் நீங்கள் நினச்சிங்களான்னு செக் பண்ணிக்காங்க. அப்படி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான வேலை இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி நீங்கள் நினைக்கலைன்னா ஏதோ ஒரு லைன் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு விஷயம் மேக்ஸு. இந்த மேக்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டு கேட்டகரியாக எடுத்துக்கணும். மேக்ஸில் நல்லா தெரிஞ்சவர் இவர், மேக்ஸில் நான் வந்து ஓரளவுக்கு தான் தெரியுங்கிறவர் இவர். நல்லா கேட்டுக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமே டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. நல்லா தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிட்டு ஜிகேலையும் தமிழ்லையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்க பேச்சை நீங்கள் கேட்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. அவங்க கண்டிப்பான முறையில் 22 போடுறதுக்கான எல்லா வழிமுறையும் பார்த்துருவாங்க. இங்கே போட்டியாளர்னு வந்துட்டால் அதே 22க்கு மேலே நீங்கள் போட்டால் மட்டும்தான் உண்மையான போட்டியாளர். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல மேக்ஸை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன். இந்த 30 நாளில் நான் சொல்கிற விஷயம்லாம் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டு. இல்லைன்னா சாரி சார், நான் வேறு மாதிரி நினச்சிருந்தேன், இப்போ தான் எனக்கு புரியுது, நான் இதை சரி பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சரி பண்ணிக்கிறீங்க. அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, மேக்ஸை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நைட்டு கண்டிப்பான முறையில் நைட்டு 1 hour நீங்கள் மேக்ஸ் பார்த்தே ஆகணும். மேக்ஸ் பார்க்குறது எப்படி பார்க்கணும்னா, கணக்குகளை இப்போ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு நேரம் இருக்காது, பதட்டமான சூழ்நிலை, டைம் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. டெய்லி ஒரு 20 சம்ஸை கண்ணில் பார்த்துருங்க. கண்ணில் கண்டிப்பாக பார்த்துருங்க அந்த சம் எப்படி செஞ்சுருக்காங்க. இப்போ திடீர்னு உங்களை ஒரு ஃப்ளைட்டில் ஏற்றி விட்றோம், டக்குன்னு ஃப்ளைட்டை ஓட்டுங்கன்னா மொதல் எந்த பட்டன் ஆன் பண்ணுன்னு தெரியாது. அதே ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு போய் உட்காந்து ஓட்டுனீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்காவது தெரியும். ஸோ அப்போ சம்மை பொறுத்தளவுக்கு வந்துன்னா புதுசு புதுசாக சம்மு ஒர்க் அவுட் பண்ணுறேங்கிற பேரில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் 20 20 சம்மாக பாருங்கள். 30 நாளில் பார்த்தீங்கன்னா 600 சம் பார்த்துருவீங்க. வெறும் 20 20 சம் பாருங்கள். டெய்லி 1 hour நீங்கள் பார்த்தே ஆகணும். பட் இவர் பார்க்கணுமானா இவர் டச்சில் இருந்தால் போதும். இவர் ஒரு 2 days பார்ப்பார், அடுத்து கேப் விடுவார், ஒரு 2 days பார்ப்பார், அடுத்து ஒரு 2 days பார்ப்பார். ஏன்னா உங்களுக்கு மேக்ஸ் 100%னா இயற்கையாகவே அவங்களுக்கு மேக்ஸ் நல்லா வரும். ஸ்கூலில் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க, காலேஜில் படிச்சிருப்பாங்க, நல்ல மேக்ஸ் மேஜராக இருப்பாங்க. ஒரு குறுக்கு பெருக்கல் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கணும் எல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்கும். பட் நீங்கள் அதற்கு அப்பாற்பட்டு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்திருப்பீங்க. அவங்களும் நீங்களும் ஒன்றும் இல்லை. ஆனால் மார்க் விஷயத்தில் நீங்கள் ஒன்றா ஒரே மாதிரி ஆகணும்னா இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி நைட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல. இப்போ உதாரணமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணுன்னு எப்படி மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறோம், சண்டே ஆச்சுன்னா நான்வெஜ் சாப்பிட்ணும் ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி டெய்லி 1 hour maths பார்க்கணும், மேக்ஸ் பார்க்கணும், மேக்ஸ் பார்க்கணும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போயே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, இப்போயே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு 20 சம்ஸ் டெய்லியும் பார்த்துட்டே வாங்க. அதோடைய ரிசல்ட்டு ஜூலை 1ஆம் தேதி உங்களுக்கு தெரியும். இது ஃபஸ்ட் ரூலு. இது நீங்கள் இப்படி நினச்சிங்களா அப்படின்னு செக் பண்ணிக்காங்க. நீங்கள் நினச்சிருந்தா சூப்பர்.
அடுத்தது தமிழ். தமிழில் 100 கொஸ்டின்கிற போது நல்லா தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், அரையும் குறையுமா படித்தவங்களா இருக்கட்டும், இங்கே 2 பேருமே நல்லா கேட்டுக்காங்க. இங்கே நல்லா தெரிஞ்சவங்களும் சரி அரையும் குறையுமா இருக்கட்டும், 2 பேரும் ஒன்று தான். எக்ஸாம் ஹாலில் யார் 95+ எடுக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையாக படித்தவங்கன்னு அர்த்தம். அப்போ என்னென்னா 2 பேருமே காமனாக செய்ய வேண்டிய வேலை, நான் சொன்ன போன வீடியோவில் சொன்ன 7 டாபிக்ஸை ஃபஸ்ட்டே முடிச்சிருங்க. அதை டிலே பண்ணாதீங்க, அதை லாஸ்ட் மினிட்ல பார்க்கணும்னு நினைக்காதீங்க. அந்த 7 டாபிக் உங்களை 10 மதிப்பெண்ணை பின்னாடி கொண்டு வந்துடும். நீங்கள் எப்பேற்பட்டவராக வேணால் இருங்க, நீங்கள் எவ்வளோ தெரிஞ்சவங்களா வேணால் இருங்க, அந்த 7 டாபிக் நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த 7 டாப்பிக்கை கட்டாயமான முறையில் முன்னாடியே நல்லா படிச்சுக்காங்க. அதை படிக்கிறதுக்கு குறைஞ்சது 3 நாள் ஆகும், 4 டேஸ் கூட ஆகும். அப்படிப்பட்ட டாபிக் அந்த 7 டாபிக். அதை நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் என்ன அசால்ட்டாக போய் பாருங்கள். அங்கே போகும்போது தான் தெரியும் ஏன் இவர் அழுத்தி அன்றைக்கி சொன்னார், ஒரு 30 நாளைக்கு முன்னாடி சொன்னார். எக்ஸாமுக்கு 40 நாள் இருக்குது, ஏன் சார் 30 நாள்னு சொல்கிறீங்கன்னா, நமக்கு 30 நாள் தான், அந்த 10 நாள் நம்ம எடுத்துக்கிறவே கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படிங்கிற போது இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னென்னா, தமிழை பொறுத்தளவுக்கு நீங்கள் டெய்லியும் 3 ஹவர்ஸ் டச் வச்சு ஆகணும். ஏன் சார் நான் நல்லாவே தான் சார் படிச்சிருக்கேன் வச்சுருக்கேன். 2 பேருமே கேட்டுக்காங்க, நீங்கள் நல்லா படித்தது எக்ஸாம் ஹாலில் 95+ போடுறது தான் இருக்குது. இப்போ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாமா? பண்ணலாம். கொஸ்டின் மாற்றி மாற்றி கேட்டுக்கலாமா? கேட்டுக்கலாம். என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ரூல்ஸே கிடையாது. ஆனால் தமிழுக்கு 3 மணி நேரம் டெய்லி செலவழிச்சாகணும். இல்லை சார் தமிழை நான் கடைசி 10 நாள் வச்சுருக்கேன், நான் இப்போ ஜிகே மட்டும் நல்லா படிக்கலாம்னு நினைக்கிறேன். தப்பு, அந்த ரூல் தப்பு. 2 பேருமே தப்பு பண்ணிடாதீங்க. டெய்லியும் 3 மணி நேரம் சார், அது தொடர்ந்தா விட்டு விட்டா அது உங்கள் விருப்பம், அது உங்கள் விருப்பம். ஸோ இது தமிழுக்கு இந்த இதை வச்சுக்காங்க. இதை நீங்கள் மைண்டில் நினச்சிருந்தீங்களான்னு எனக்கு தெரியாது. அப்படி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கரெக்டு, இல்லைன்னா தப்பு. அடுத்தது ஜிகே. ஜிகேல 75 கொஸ்டினில் இப்போ நீங்கள் 30 நாள் செய்ய வேண்டியது நல்லா கேட்டுக்காங்க. இங்கே 100% யாரும் கிடையாது, 60% யாரும் கிடையாது. யாருக்கு ஞாபகம் இருக்கோ அவங்க தான் இங்கே கிங்கு. இந்த பொறுத்தளவுக்கு மேக்ஸில் மட்டும்தான் சிலது வேறுபடும். பட் இங்கே யாருக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்கோ அதுதான் கிங்கு. எப்படி நான் உதாரணமாக இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பாடம் எடுத்துக்கலாம், சமூக நீதினு ஒரு பாடம். அந்த பாடத்தை இவரும் படிக்கலை இவரும் படிக்கலைன்னு வச்சுக்கோங்கவேன், ரைட்டா? ஒருவேளை இவர் நல்லா படிச்சிருக்காரு இவர் படிக்கலன்னு வச்சுக்கோங்கவேன். இப்போ ஒருத்தர் படிச்சிட்டாரு இப்பயும் இவரும் படிச்சிட்டாருன்னா இதுதான் இன்னைக்கு தேவை. இதை பற்றி ரெக்கார்டே தேவை இல்லை, இதுக்கு முன்னாடி படித்தேன் படிக்கலன்னு தேவையில்லை, இப்போ தேவை. இந்த ஒரு மாதத்துக்கு அது யாவும் இருக்கா, அவங்க தான் கிங்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி அடிப்படையில் இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன், நல்லா பாருங்கள். 2 பேருமே நல்லா கவனிச்சுக்காங்க. ஏன்னா இங்கே அதுதான் விஷயம், நல்லா படித்த மாதிரியே இருக்கும், எக்ஸாம் ஹாலில் ப்ரெசன்டேஷனில் தான் இருக்குது. ஸோ ஜிகேக்கு என்ன பொறுத்தளவுக்கு உண்மையான ஜிகே எது தெரியுமா? எக்கனாமிக்ஸ், கான்ஸ்டியூஷன், டிஎன்எம் இதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களான்னு பார்த்துக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா கேட்டுக்காங்க. Economics, constitution, TNM Tamil Nadu base பண்ணி இந்த 3 யூனிட். ஏன்னா ஆன்ஷன் மிடில் நீங்கள் எவ்வளோ படித்தாலும் 4 கொஸ்டின் தான். ஐஎன்எம்மில் நீங்கள் எவ்வளோ படித்தாலும் 6 கொஸ்டின் தான். அப்போ இந்த 10 கொஸ்டினுக்காக இதை ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த 3 ஏரியா விட்டுட்டிங்கன்னா ஜிகேல உங்களுக்கு 20 கொஸ்டின் அடி ஆயிரும். ஸோ அதனால் இந்த ஏரியாவில் இன்னொன்று கேட்டுக்காங்க, இந்த ஏரியாவில் ஐஎன்எம்மில் தான் இயர் பேஸ் பண்ணி நிறையா கேட்பாங்க, இயர்ஸாக கேட்பாங்க. மிச்ச ஏரியாவில் கண்டென்ட் நிறையா கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி படிச்சுக்கணும். நான் 7 கோல்டன் ரூல் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ இப்போ சொல்லுங்கள், எக்கனாமிக்ஸு, கான்ஸ்டியூஷன், டிஎன்எம் இதில் கரண்ட் அஃபேர்ஸ் ஆன்சன் மீடியில் வருமா? வராது. ஐஎன்எம்மில் வருமா? வராது. ஸோ எக்கனாமிக்ஸில் வருமானா வரும். தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்களும் பட்ஜெட் பேஸ் பண்ணியும் தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது இது பண்ணி அது திட்டம் பேஸ் பண்ணி வரும். அப்போ அங்கே கண்டிப்பாக கரண்ட் நியூஸ் இப்போ இந்த மாதத்தில் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. கான்ஸ்டியூஷனில் தேசிய கட்சிகள், சட்ட திருத்தங்கள், அப்போ தேர்தல் ஆணையம் வெளியிட்ட முக்கியமான அறிவிப்புகளாக இருக்கட்டும், அடுத்து தேர்தல் நடக்க போகிற மாநிலங்களாக இருக்கட்டும், ஏற்கனவே இந்த தேர்தல் நடந்த மாநிலங்களாக இருக்கட்டும், ஏதாவது புதிய திட்டங்களாக இருக்கட்டும், ஆர்பிஐ ஏதாவது ரூலாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக இதில் ஒரு ஆணையத்தை அமைச்சிருப்பாங்க இந்த குழுவுக்காக. அப்போ இங்கே வருமானா இங்கே வரும். இந்த விஷயத்துலையும் கவனமாக தான் இருக்கணும். தமிழ்நாடு பேஸ் பண்ணி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தமிழக அரசின் நலன்சார் திட்டங்களும் சரி, பட்ஜெட்டு ரொம்ப தெளிவாக இருந்தாலே போதும். அப்போ இங்கே கரண்ட் நியூஸ் வருமானா வரும். சார் கரண்ட் அஃபேர்ஸ் மொத்தம் எத்தனை சார் எதிர்பார்க்கலாம்? 4 எதிர்பார்க்கலாம், 6 எதிர்பார்க்கலாம், 10 எதிர்பார்க்கலாம். இந்த 3ல் என்ன வேணாலும் வரும். ரொம்ப கம்மியாக வந்தால் ரொம்ப நல்லது, கூட வந்தால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும், அவ்வளோதான். என்ன வேணாலும் நடக்கலாம்ல. இப்போ நான் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். இல்லைப்பா 4 தாப்பா வரும், தைரியமாக ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக படிங்க, அது மட்டும்தான் கேட்பாங்க அப்படிலாம் சொல்லிட்டு போக முடியாது. அப்படி சொல்லிட்டு போக முடியாது. அது வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ், இந்த தடவை எக்ஸாமில் என்ன ஒரே ஒரு விஷயம், சயின்ஸில் 5ன்ட்டாங்க. அதனால் இதை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு மிச்சதெல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. ஜாகிரஃபி 5ன்னு சொன்னாங்க. ஆனால் அது 5னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா 5 பாடத்துக்கு 5 கிடைக்குது. புரியுதா உங்களுக்கு? 5 பாடத்துக்கு இங்கே கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கா? இங்கே இருக்குது. ஆனால் கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரேரு. ஆனால் 5 கொஸ்டின் தானே இருக்குது, புக்கில் அந்த பாடங்கள் எடுக்கவே சரியாக இருக்கும். அப்படி மீறி தொட்டால் ஏதாவது ஒரு கொஸ்டின் தொடலாம். புரியுதா உங்களுக்கு? இப்போ நடப்பு உள்ள அங்கே இங்கேயும் கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒரு வார்த்தை வச்சுருக்காங்களா? வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே 5 கொஸ்டின் கேட்கவே சரியாக தான் இருக்கும். ஒரு இஸ்ரோவை மட்டும் வேணால் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கலாம். இஸ்ரோ, கொரோனா, நோய், இந்த கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா, அதை மட்டும் வேணால் தெரிஞ்சு வச்சுக்கலாம் ஒரு கொஸ்டினுக்காக. இல்லை வரலைன்னா வரல தான். அப்போ இங்கே என்னென்னா இதில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தமிழுக்கு எப்படி சொல்லணும், மேக்ஸுக்கு சொல்லணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு 4 ஹவர்ஸ் செலவழிக்கணும். நீங்கள் ஃபைனலாக என்ன சொல்ல வரீங்க சார்னா 4 மணி நேரம் செலவழிக்கணும். அப்போ மேக்ஸுக்கு 1 மணி நேரம், ஜிகேக்கு 4 மணி நேரம், தமிழுக்கு 3 மணி நேரம். இதை ஃபிக்ஸ்டாக ஸ்டாண்டர்ட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் ஷெட்யூல் போட்டுக்காங்க. இந்த 30 நாள் இப்படி பண்ணிங்கன்னா டெஃபினெட்லி சொல்கிறேன், உங்களுக்கு இந்த 30 நாள் கோல்டன் டேஸ் தான், பக்காவாக இருக்கும். 30 நாள் கழித்து சூப்பராக முடிச்சிருவீங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இதை நீங்கள் மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. இந்த ஒரு விஷயந்தான். இந்த நேரத்தில் ஏன் இவ்வளோ அழுத்த திருத்தமாக சொல்கிறோம்னா, இதுக்கு முன்னாடி இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் சொன்னோம்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஜிகேவை ஒழுங்காக மெயின் பாடங்களை ஒழுங்காக படிக்காமல், இப்போ நல்லா கேளுங்க, சிம்பிள் ஒரு கான்செப்ட் பாருங்கள். மெயின் பாடங்களை ஒழுங்காக படிக்காமல் நீங்கள் அந்த நேரத்தில் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிங்கன்னா அது சுத்த வேஸ்ட், அது சுத்த வேஸ்ட். சில பேர் ஜிகே படிக்கும்போதே நான் கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்து படிக்கிறேன், கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அங்கே 2017 18 ஒரு திட்டம் கேட்டிருப்பாங்க, அது 17 18ன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அப்படி படிக்கக்கூடாது. ஜிகேவை பொறுத்தளவுக்கு 70 கொஸ்டின் வச்சுக்காங்க. சயின்ஸ் 5 அப்படி அங்கிட்டு ஓரமாக வச்சுக்கிறேன். இந்த 70 கொஸ்டினில் 60 கொஸ்டின் புக்கில் அப்படியே இருக்கிற வரி அப்படியே வரப்போகுது. சோசியல் சயின்ஸ் பேஸ் பண்ணி, தமிழ் பேஸ் பண்ணி, தமிழ்கள் எல்லாம் சேர்த்தான், தமிழ் திருக்குறளே எல்லாம் சேர்த்து சொல்கிறேன், தமிழும் சோசியலும் சேர்த்தே சொல்கிறேன். அப்போ 60 கொஸ்டினும் அப்படியே வரப்போகுது. 5 கொஸ்டினோ அல்லது இன்னொரு 5 கொஸ்டினோ எப்படினாலும் சரி, இல்லை 65ஓ வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 5ன்னு கூட வச்சுக்கிருவான். அப்போ அந்த 5க்காக இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறோமான்னா அது கரெக்டு. ஒருவேளை 10 கொஸ்டின் வருதுன்னா நம்ம படித்த படிப்புக்கு 10 கொஸ்டின் நம்ம படித்ததே வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான், ரொம்ப சந்தோஷம்தான். அப்போ என்னென்னா இந்த நேரத்தில் படிக்கிறது தான் சரி. இப்போ இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் தொடாமல் இருக்கவே கூடாது. அப்போ 4 மணி நேரம் ஏன் சார் ஜிகேக்கு சொன்னீங்கன்னா, அந்த 4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒதுக்குங்க. புதுசாக படிக்கிறதுனால நேரம் எடுக்கும், ஆனால் படித்தே ஆகணும், வெற்றி பெறணும், இந்த வட்டம் வேக்கண்டில் உட்காரணும், நான் கண்டிப்பாக கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் எடுக்கணும், நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடாது, நான் நினச்சது நடக்கணும், என் நம்பிக்கைக்கு ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் நல்லா நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியே இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டிருப்பீங்க, ஏதாவது ஒன்று நடக்குன்னு நினச்சிருப்பீங்க, அது எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கே ஒரு மேஜிக்காக இருக்கும். அது கண்டிப்பாக நடந்திருக்கும். உங்கள் வீட்டில் நினச்சிருப்பீங்க, இன்றைக்கி ஏதோ எங்கள் வீட்டில் யாரோ கெஸ்ட்டு வர மாதிரி தோணுது, எங்கள் அம்மா என்னை ஏதோ பார்க்க வர மாதிரி தோணுது அப்படின்னு ரொம்ப பயமாக நினச்சிருப்பீங்க. அது சம்திங் ராங், அது சம்திங் ரைட்டாக கரெக்டாக எப்படியா நடந்திருக்கும். அந்த மாதிரி உங்கள் ஆள் மனசுக்கு ஒரு சக்தி இருக்குது. இது இப்படி தான் வரப்போகுது, இப்படி தான் நினைக்க போகுதுன்னு நினச்சி நினச்சி படிங்க, மனசில் பதியும். கண்டிப்பாக நீங்கள் போடுற ஸ்கெட்சில் அப்படியே நீங்கள் நம்பிக்கை வச்சு இந்த வரி வரும், இந்த வரி வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே படித்து பாருங்கள். அது கண்டிப்பாக கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் பேப்பரில் பார்ப்பீங்க. ஐயோ இது வருமா வராதான்னு அதை ரெண்டு மனசில் அதை படித்தாலே ரைட்டா, அது ரெண்டு மனசில் படித்தாலே, இப்போ நமக்கு பிறந்த குழந்தை நம்ம குழந்தை நினச்சி தான் அதை தூக்குவோம். என்ன இப்படி இருக்கே அந்த குழந்தை டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சி யாராவது நம்ம குழந்தைய வளர்ப்போமா? அது ரெண்டு மனசை யாராவது ஒரு குழந்தைய வளர்ப்பாங்களா? அது எப்படி இருக்கும்? அப்போ நம்ம குழந்தை நமக்கு தெரியாதா?
ஒரு கூட்டத்தில் 100 பேர் கூட்டத்தில் கூட நம்ம குழந்தைய கண்டுபிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் அந்த ஜிகேல படிக்கிற ஒவ்வொரு வரியும் இது கொஸ்டின் பேப்பரில் இருக்கும் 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 அப்படின்னு நினச்சி உங்கள் ஆள் மனசில் ஒரு இதை நம்பிக்கையை உருவாக்குங்க. அந்த சக்திக்கு பக்காவாக நீங்கள் கொஸ்டின் பேப்பரில் பார்ப்பீங்க. பயங்கர ஒரு பவராக இருக்கும். ஒரு 30 நாள் கழித்து உங்களுக்கு தெரியும் அது. புரியுதா உங்களுக்கு? என்னடா சார் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்மளை நான் ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும்ல, அப்படின்னா அந்த படிக்கவே இன்ட்ரெஸ்ட் வரும். இல்லைன்னா நம்மளை நம்பலைனாலே நம்ம படிப்பு போயிடும். மனசு இப்போ தோன்றும், இப்போ எல்லாமே படித்த மாதிரி இருக்குது, நான் டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, இன்னும் நான் அதை ரிவிஷன் பண்ணல, நான் அதை தொடுறதா இதை தொடுறதா அப்படின்னு நம்ம மனசில் 1000 குழப்பங்கள் வந்துக்கிட்டு இருக்கும் இந்த நேரத்தில். இந்த குழப்பம் உங்களுக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு போன வந்திருக்கும். போன குரூப் 4ல் நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். மனசாட்சியை தொட்டு நீங்கள் ஹானஸ்ட்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். போன லாஸ்ட் ஒரு 30 டேஸ் 40 டேஸில் ஏதோ ஒரு குழப்பந்தான் உங்களை வந்து செயல்படாமல் வச்சுருக்கோம். அடடா அந்த தவறு இந்த தடவையும் செஞ்சிடாதீங்கன்னு தான். புரியுதா உங்களுக்கு? நமக்கு எங்கேருந்து எந்த குழப்பம் வரும்னே தெரியாது. அது இந்த தடவை செஞ்சிடாதீங்க. ஸோ கிளியராக இருங்க. டெஃபினெட்லி நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் கவுன்சிலிங் ஆளுக்கு போகிற அன்னைக்கு தெரியும், நான் என்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு சக்தி இருக்குது சார், நான் ஜெயிச்சிட்டேன் சார்னு. ஸோ மூணே மூணு விஷயம் தான். இப்போ சொல்லுங்க பாப்பா, மேக்ஸ் 1 ஹவர், தமிழுக்கு 3 மணி நேரம், ஜிகேக்கு 4 மணி நேரம். ஸோ இது டெய்லி ரொட்டீனாக கலந்து தொட்டு தான் ஆகணும். இப்போ 30 நாள் ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது நம்ம எப்படி வேணாலும் தொட்டுருக்கலாம். இல்லை சார் ஷெடியூலில் இப்போ நம்ம எப்படி சார் படிக்கிறோம்? ஷெடியூலில் எல்லாமே கலந்தானே படிக்கிறோம். அதுதான் ப்ரொசீஜர் படியே கரெக்டு. எல்லாமே டச் ஆகிருக்கணும். போரும் அடிக்காது, இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாத்தையும் தொட்ட ஒரு டச்சிங் ஒரு ஃபீல் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதன்படி படிங்க, டெஃபினெட்லி அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you, thank you to all. ஒரே ஒரு விஷயம், கப்பு முக்கியம். அதை நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் படிங்க. அதை நினச்சி ஒவ்வொரு நிமிஷம் படிங்க. நீங்கள் பேச வேண்டிய நேரம் எப்போனா ஜெயிச்சுட்டு நீங்கள் பேச போகிறீங்க. அங்கே டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் வெளியே வந்துட்டு நீங்கள் பேச போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வெளியே வந்து நின்று 2 நிமிஷம் பேசுவீங்க. நீங்கள் உங்களுடைய வெற்றி நிறையா பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க போகுது, நிறையா பேருக்கு ஒரு முன் மாதிரியாக இருக்க போகுது. உங்களுடைய நீங்கள் நேர்மையாக படித்து வேலைக்கு போக போகிறீங்க. சில பேர் சொல்லுவாங்க நேர்மையாலாம் படித்தாலும் இன்றைக்கி அதுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக நீங்கள் தான் இருக்க போகிறீங்க. நான் வேலைக்கு போயிருக்கல, என்னை பார்த்து நீ படி. அப்போ படிக்காதவங்களை போல் உங்களை பார்த்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த 30 டேஸில் ஃப்ரெண்ட்ஸுகளோட இருக்கிற ஸ்பீச்செல்லாம் லெஸ், தேவையில்லாத பேச்சுக்களை எப்பயுமே தவிர்த்தரணும். இந்த 3 மாதம், இந்த ஒரு மாதம் கண்டிப்பாக தவிர்த்தரணும். தேவையில்லாத ஸ்பீச் இருக்கக்கூடாது. கரெக்டான ஃபுட்டு, கரெக்டான உடல்நிலை, கரெக்டான தூக்கம், கரெக்டான படிப்பு போய்கிட்டே இருக்கணும். ட்ராக் தேவையான நேரத்தில் ரெஸ்ட்டுன்னா ரெஸ்ட் எடுத்துருங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த 40 நாள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 30 நாள் எடுத்துக்காங்க. 30 நாளைக்குள்ளே முடித்து ஜூலை 1 ஃபுல் ஃப்ரீயாக நீங்கள் இண்டிவிஜுவலாக ரிவிஷன் பண்ணுங்கள். சூப்பராக வந்துடுவீங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all. தைரியமாக ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும். ரைட்டாப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா.